ஹாய் ஹலோ மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பார்த்தோம்னா இந்த கோல்டு ராயலில் வண்டல் வந்திருக்கு. அதை நம்ம எடுக்க போகிறோம். நம்ம எத்தனை ஸ்பின் 49 லக்கி இருக்குது. ஷார்ட் வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்த மாதிரி லாங் வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க. இந்த ஒரு 10 ஸ்பின் போடுவேன். நமக்கு என்ன லக் இருந்து என்ன தெரியும். முதல் 10 ஸ்பின்லேயே முதல் வண்டலாக அது வந்து கிடச்சிது. வந்து ஒரு வண்டல் ஓரளவுக்கு இருந்தாலும் நம்ம முதல் ஸ்பின்னில் கிடச்சிது. இன்றைக்கி கருணாக்காரன் என்னன்னு தான் நமக்கு கொடுத்தானோ தெரியலை. அதை கொடுத்து கொஞ்ச நாள் நம்ம வீடியோ போடலை, அதால் நமக்கு கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் போகுது. அடுத்த ஸ்பின் பண்ணி பார்ப்பேன் அமௌண்ட் கிடைக்குமாண்டு. ஆனால் கருணாகாரன் உனக்கு வண்டல் மட்டும்தான்டா உனக்குண்டு அனுப்பிடுதான், அமௌண்ட்டும் இல்லை ஒன்றும் இல்லைண்டு. கொஞ்சம் வியூஸ் போகுதுல வைஸ். ஷார்ட் வீடியோ கொடுத்த மாதிரி நீங்கள் லாங் வீடியோ கொடுங்க. அடுத்த டைமண்ட் ராயலுக்கு போய் பார்ப்பேன். டைமண்ட் ராயலில் ஏற்கனவே நான் எடுத்துட்டேன் மண்டல். அடுத்த நமக்கு எடுத்து வச்சுட்டேன் 500. அதை சுற்றின வீடியோ நான் போடலை, அடுத்த வீடியோவில் நான் போடுவேன், கொஞ்சம் லேட்டு. அடுத்தால் நமக்கு ஒருத்தர் கிஃப்ட் அனுப்பியிருந்தார். இப்போ அதை அந்த அவதாரம் அனுப்பியிருக்காரு. எனக்கு ஒருத்தர் கிஃப்ட் அனுப்பலை, முதல்ல இவர் தான் நமக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காரு. வாங்க அந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணுவோம். அந்த அவதார் அனுப்பியிருக்காரு, நல்லா இருக்குது இந்த அவதார் எல்லாம். இந்த வீடியோ அவ்வளோதான். பாய் காய்.